அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று 24வது தொடர் அல் முஇஸ்ஸு என்கின்ற இறைநாமம். அல் முஇஸ்ஸு என்றால் கண்ணியம் அளிக்கக்கூடியவன் என்று பொருள். இந்த இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலன்கள் பல்வேறு பலன்கள் இருந்தாலும் இரண்டு முக்கியமான பலன்களை மாத்திரம் பார்ப்போம். ஒன்று, தன்னை சுற்றிலும் எதிரிகளாக இருக்கின்றார்கள், எதிரிகள் தங்களை பார்த்து பயப்பட வேண்டும், தங்களுடைய வீட்டை பார்த்து பயப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று 40 தடவைகள் அல் முஇஸ்ஸு என்பதை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எதிரிகள் அந்த வீட்டை பார்த்து கூட பயப்படுவார்கள் என்று அல்லாமா சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இரண்டாவது பலன் என்னவென்றால், மக்களிடத்தில் கண்ணியத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இதனை அதிகமாக ஓதி வந்தால், வெள்ளிக்கிழமை அன்று 40 தடவைகள் ஓதி வந்தால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அவர் மக்களில் மிகவும் கண்ணியத்திற்குரிய நபராக மாறுவார் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல் முதில்லு என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.